ஸோ வணக்கம் நண்பா. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் ஒரு ஷாக்கிங்குங்க. நான் அது வீடியோ ரெக்கார்ட் பண்ணிவிட்டு வாய்ஸை கொடுக்குறதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். என்றைக்கு கிடச்ச பிறகு தான் வீடியோ எடுப்பேன். அது கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ புண்ணியத்தில் ஏதோ கிடச்சிட்டு, அது என்ன கிடச்சிச்சு நான் சொல்கிறேன் பார்த்துக்கங்க. இந்த ரிங் ஈவெண்ட்டில் ஏதாவது ஒன்று கொடுங்கடா அப்படின்னு மட்டும் இதை ஸ்பின் பண்ணேன். 64 டோக்கன் இருக்குது, இதில் 2 சேர்த்து தான் 64ஆ? ஓகே, இந்த டோக்கன் கொடுத்துட்டான். சரி டேய் வேறு இன்னொன்று நான் கன் ஸ்கின்னுக்கு ஸ்பின் பண்ணணுமே, அது எங்கடா அப்படின்னு நான் தேடினேன். இது வந்து கோல்டு, இது கோல்டு தானே, எதுதான் திடீர்னாப்பில் தான் ஸ்பின் பண்ணது. கோல்டு இது பார்த்துக்கிடுங்க, நல்லா கேட்டுக்கிடுங்க. கோல்டு அந்த டைமிங்ஸ் ஏதோ ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தான்ல ஸ்பின்னு, அதை நான் சும்மா தான் ஸ்பின் பண்ணேன். இன்னும் 2 வவுச்சர் இருக்குது. இந்த 2 வவுச்சரில் நான் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ஸ்பின் பண்ணிடுவேன் பார்த்துடுங்க. டேய் ஏதாவது ஒரு கன் ஸ்கின் கொடுங்கடா, இந்த டபுள் பேரல் ஏதாவது ஒன்று கொடுங்கடா அப்படின்னு ஸ்பின் பண்ணேன். ஆனால் இதில் வந்திருக்குது டபுள் பேரலாக எனக்கு தெரியாது. ஆனால் இது வந்து கதையை பாருங்கள். இப்போது சரி நம்ம இப்போ ஏதாவது ஒரு கன்னை கிளிக் பண்ணுவோம், அதை ஏதாவது கொடுப்பான் பார்த்துட்டு நான் கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ண அப்புறம் நேராக எதில் போய் விழுவும் பாருங்க, டக்குன்னு பாருங்க. இப்போ வந்து ரெட்டில், டேய் எனக்கா கங்க்ராச்சுலேஷன்ஸ், டேய் யாரா நீங்கள் எனக்கு கொடுக்கவே மாட்டீங்களாடா. இதனால இந்த வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா. நம்மளுக்கு ஒரு டபுள் பேரல் கன் ஸ்கின் கிடச்சிட்டான்டா கொடுத்துட்டான் அப்படின்னு நான் சாக்காவனேன். ஆனால் இது நான் டபுள் பேரல் நினச்சிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக. இது இந்த ரிங் ஈவெண்ட்டில் வர வரைக்கும் நான் சரியாக அது எந்த கன்னுன்னு நான் கவனிக்கல. நம்மளுக்கு இங்கிலீஷும் வராது. இதில் AC 80 போட்டிருக்கானா. நான் இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது AC 80ன்னு சொல்கிறேன். அந்த இது கிடைக்கும் போது எனக்கு எப்படி தெரிஞ்சுருமா, டபுள் பேரல் கிடச்சிட்டு அப்படின்னு. மெயினு கன் ஸ்கின் நினைக்கிது கிடச்சிட்டு. சரி எங்கே நம்ம அதை தேடுவோமே, டபுள் பேரல் எங்கே கிடக்கு எங்கே கிடக்குன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஸ்கின்னே இல்லையே, நம்மளுக்கு டபுள் பேரலுக்கு கன் ஸ்கின் கிடச்சிட்டேன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்பட்டேன். டக்குன்னு போனால் என்னடா டபுள் பேரல் எங்கே எங்கேன்னு தேடுறேன். இங்கே பார்த்தா டபுள் பேரல் காட்டுது. என்னடா டபுள் பேரல் ஸ்கின்னாக காட்டணும், என்னடா டபுள் பேரல் தானே கிடச்சிச்சு அப்படின்னு நான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். நான் அவ்வளோ நேரம் நினச்சிருக்கேன் டபுள் பேரல் தான் கிடச்சிருக்கு, M87 தான் கிடச்சிருக்கு. ஓ நம்மளுக்கு அது ஸ்கின் இல்லையே, அந்த கன்று ஸ்கின் கிடச்சிட்டு நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். மறுபடியும் வந்து பார்க்கேன், என்னடா இந்த கன்று டபுள் பேரல் தானே. ஏன்னா டபுள் பேரல் ஆல்ரெடி ஒன்று இதை மாதிரி பிளாக் கலரு எல்லா கலரும் ஒரு வாட்டம் வந்துருந்துச்சு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதையும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்துட்டு இது AC 80ன்னு நான் அந்த டக்குன்னு நான் அந்த இதில் நான் கண்டே பிடிக்கல. சரி மார்க் காட்டுறான்னு வந்து பார்ப்போம், பார்த்தா AC 80. அட பாவீங்களா டேய், ஆல்ரெடி AC 80 என்கிட்ட இருக்க. சரி ஓகே, இது வந்து டாப் AC 80 நினைக்கேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இது வந்து ஒரே ஒரு 3 வவுச்சரில் ஒரே ஒரு வவுச்சரில் ஃப்ரீயாக கிடச்சிருக்கேன். நான் இது வரைக்கும் நான் வவுச்சருக்கு நிறையா 1000 டைமண்ட் அன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணேன். அன்றைக்கி எதுவுமே கிடைக்கல, வெறும் வவுச்சர் கொடுத்தான். ஆனாலும் நம்மளுக்கு 3 வவுச்சரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது பெரிய லக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி லக்கில் கிடச்சிச்சின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது சாரி AC 80 தானே எல்லாமே அப்படின்னு. டபுள் பேரல் கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லா கூட இருந்திருக்கும். அந்த டபுள் பேரலை விடலை நினைக்கேன். அதான் கிடச்சி நினச்சேன் டபுள் பேரல் அவ்வளோ டக்குன்னு அதை விட மாட்டானேன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஆனால் நான் நினச்சேன் டபுள் பேரல் நினச்சேன். ஓகே, நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடச்சதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு கிடைச்சான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.